இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான Aavin தினமும் சுமார் முப்பத்தோரு லட்சம் லிட்டர் பால் மற்றும் பால் பொருட்களை விற்பனை செய்கிறது. Aavin நெய், வெண்ணெய் வகைகள் குறைந்த விலையில் கிடைப்பதால் மக்களிடையே நல்ல வரவேற்புள்ளது. இதனுடன் palkova, milk shake, health mix, yoghurt, பால் biscuit, chocolate, kulfi, cup ice cream, chocobar, choco feast, cassata, candy, premium உட்பட பல்வேறு வகையான பால் பொருட்களும் கிடைக்கிறது. இந்த நிலையில் Aavin ஐஸ்கிரீம் விலையை உயர்த்துவதாக Aavin நிர்வாகம் அறிவித்துள்ளது. இரண்டு முதல் ஐந்து ரூபாய் வரை விலை உயர்வை நிர்ணயித்துள்ளது. அறுபத்தைந்து எம்எல் Aavin chocobar ஐஸ்கிரீம் விலை இருபதிலிருந்து இருபத்தைந்து ரூபாயாக உயர்கிறது. நூற்று இருபத்தைந்து எம்எல் பால் வெண்ணிலா இரண்டு ரூபாய் உயர்ந்து முப்பது ரூபாய்க்கு விற்கப்பட உள்ளது. நூறு எம்எல் கிளாசிக் வெண்ணிலா கோன், நூறு எம்எல் கிளாசிக் சாக்லேட் கோன் இரண்டும் முப்பதிலிருந்து முப்பத்தைந்து ரூபாயாக உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வு நாளை முதல் அமலுக்கு வருகிறது. கோடைக்காலம் துவங்கியுள்ள நிலையில் Aavin ஐஸ்கிரீம் விலை உயர்வால் அதனை விரும்பி வாங்கும் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.